பூட்டி ஓம் அவையவேல் பூட்டி ஓம் அழகு வேல் பூட்டி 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 ஓம் ஓம் அரிய வேல் வேல் ஓம் அன்பு வேல் பூட்டி ஓம் அற்புத வேல் பூட்டி ஓம் அடங்கும் வேல் பூட்டி ஓம் அந்தக வேல் பூட்டி ஓம் ஆளும் வேல் பூட்டி ஓம் வேல் போட்டி ஓம் இனிய வேல் போட்டி ஓம் இறங்கு வேல் போட்டி ஓம் இலை வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் ஈர்க்கும் வேல் போட்டி ஓம் ஈடில்லா வேல் போட்டி ஓம் உக்கிர வேல் போட்டி ஓம் உய்க்கும் வேல் போட்டி ോട്ടി ഓം എളിയവേൽ പോട്ടി ഓം എറിവേൽ പോട്ടി ഓം എതിർവേൽ പോട്ടി ഓം ഒളിവേൽ പോട്ടി ഓം ഒപ്പിലേ പോട്ടി ഓം ഒടുങ്കും വേൾ പോട്ടി ഓം ഓങ്കാരൽ പോട്ടി ഓം ശക്തി പോട്ടി ഓം കനകൾ പോറ്റി

ஓம் வேல் போட்டி ஓம் சண்முக வேல் போட்டி ஓம் சமரில் வேல் போட்டி ஓம் சர்வசக்தி வேல் போட்டி ஓம் சினவேல் போட்டி ஓம் சிறு வேல் போட்டி ஓம் சிவவேல் போட்டி ஓம் சிறை மீல் போட்டி ഓം ിത്രവേൽ പോട്ടി ഓം സിങ്കാരൽ പോട്ടി ഓം സുരർവേൽ പോട്ടി ഓം സുടർവേൽ പോട്ടി ഓം സുഴർവേൽ പോട്ടി ഓം സൂറവേൽ പോട്ടി ഓം ഞാനവേൽ പോട്ടി ഓം ഞാനശരായവേൽ പോട്ടി ഓം തനിവേൽ പോട്ടി ഓം താരവേൽ പോട്ടി ഓം തരുവേൽ പോട്ടി ഓം ോട്ടി ഓം തീരവേൽ പോട്ടി ഓം തീത ഓം തുണേൽ പോട്ടി ഓം തുടക്കും വേൾ പോട്ടി ഓം നൽവേൽ പോട്ടി ഓം നീൾവേൽ പോട്ടി ഓം നുൺവേൽ പോട്ടി ഓം നടുവേൽ പോട്ടി ഓം പരുവേൽ പോട്ടി ഓം പരൻവേൽ പോട്ടി ஓம் படைவேல் போட்டி ஓம் பக்தர் வேல் போட்டி ஓம் புகழ் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் புஷ்பவேல் போட்டி ஓம் புனித வேல் போட்டி ஓம் புண்ணிய வேல் போட்டி ஓம் பூஜிய வேல் போட்டி ஓம் பெருவேல் போட்டி ஓம் மவேல் போட்டி ஓம் பொருள் வேல் போட்டி ஓம் பொறுக்கும் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் மனநாய மனநாயசவேல் போட்டி ஓம் முனை வேல் போட்டி ஓம் முரண் வேல் போட்டி ஓம் முருகன் வேல் போட்டி ஓம் முக்தி தருவேல் போட்டி ஓம் ரத்தினவேல் போட்டி போட்டி

ஓம் ஆளும் வேல் பூட்டி ஓம் ஆட்கொள் வேல் பூட்டி ஓம் இனிய வேல் போட்டி ஓம் இறங்கு வேல் போட்டி ஓம் இலை வேல் போட்டி ஓம் இறை வேல் போட்டி ஓம் ஈர்க்கும் வேல் போட்டி ஓம் ஈடில்லா வேல் போட்டி ஓம் உக்கிர வேல் போட்டி ஓம் உயிக்கும் வேல் போட்டி ഓം ി ഓം എളിയവേൽ പോട്ടി ഓം എരിവേൽ പോട്ടി ഓം എതിർ പോട്ടി ഓം ഒളി പോട്ടി ഓം ഒപ്പിലാവേ പോട്ടി ഓം ഒടുങ്കും പോട്ടി ഓം ഓങ്കോട്ടി ഓം ശക്തി പോട്ടി ഓം കനകൾ പോട്ടി

ஓம் போட்டி ஓம் சதுர்வேல் போட்டி ஓம் சங்கரன் வேல் போட்டி ஓம் சண்முக வேல் போட்டி ஓம் சமரில் வேல் போட்டி ஓம் சர்வசக்தி வேல் போட்டி ஓம் சினவேல் போட்டி ஓம் சுரும் வேல் போட்டி ஓம் சிவவேல் போட்டி ஓம் சிறை மீட்கும் வேல் போட்டி ഓം ി ഓം സിംഗാരവേൽ പോട്ടി ഓം സുരർവേൽ ഓം ഓംവേൽ പോട്ടി ഓം സുഴൽവേൽ പോട്ടി ഓം സൂരവേൽ പോട്ടി ഓം ജ്ഞാനവേൽ പോട്ടി ഓം ജ്ഞാനശരായവേൽ പോട്ടി ഓം തനിവേൽ പോട്ടി ഓം താരവേൽ പോട്ടി ഓം തൃവേൽ പോട്ടി ஓம் வேல் போட்டி ஓம் தீரவேல் போட்டி ஓம் தீரடிவேல் போட்டி ஓம் துணைவேல் போட்டி ஓம் துளைக்கும் வேல் போட்டி ஓம் நல்வேல் போட்டி ஓம் நிழ் வேல் போட்டி ஓம் நூல் வேல் போட்டி ஓம் நடுவேல் போட்டி ஓம் பருவேல் போட்டி ஓம் பரன் வேல் போட்டி ஓம் படைவேல் போட்டி ஓம் பக்தர் வேல் போட்டி ஓம் புகழ் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் புனித வேல் போட்டி ஓம் புண்ணிய வேல் போட்டி ஓம் பூஜிய வேல் போட்டி ஓம் பெருவேல் போட்டி ஓம் மவேல் போட்டி ஓம் பொருள் வேல் போட்டி ஓம் பொருக்கும் வேல் போட்டி ஓம் மந்திரவேல் போட்டி ஓம் மணநாயசரவேல் போட்டி ஓம் புனைவேல் போட்டி ஓம் முரண் வேல் போட்டி ஓம் முருகன் வேல் போட்டி ஓம் முக்தி தருவேல் போட்டி ஓம் ரத்தினவேல் போட்டி போட்டி